சுவாமியே சரணம் ayyapa. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க அஜித். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ayyapaswamiயோட kanni poojaiக்கு தான் வந்திருக்கோம்.
ஒரு
இந்த kanni poojaiன்றது பார்த்தீங்கன்னா ayyapaswamiக்கு புதுசா முதல் முறையா மாலை போடுறவங்க பார்த்தீங்கன்னா kanni poojai வைப்பாங்க.
ஐயா
அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் கிராண்டா பண்ணுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா கோயிலே சிம்பிளா முடிச்சிருவாங்க.
பூஜை
இதுக்காக சாமி அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாமே மூணு சிலையும் எடுத்துட்டு வந்து வச்சிருந்தாங்க. சிலையில பார்த்தீங்கன்னா நல்லா பூ அலங்காரம்லாம் பண்ணி கூடவே லைட் டிசைனிங் எல்லாம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. kanni poojaiயில என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல தாளத்தோட நல்லா பார்த்தீங்கன்னா சாமியை வேண்டி பிரார்த்தனை பண்ணி நைட்டு ஃபுல்லாக bajanai பாடுவாங்க. அதாவது ஒரு பதினோரு பன்னெண்டு மணி வரை பாடுவாங்க மோஸ்ட்லி.
இந்த ayyappa
bajanai கடைசி கட்டத்தை நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா பதினெட்டு படி இருக்கும். அந்த பதினெட்டு படியில கற்பூரம்லாம் தீபாத்தனை ஏற்றி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பஜனையை முடிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அன்னதானம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் சாப்பிட போவாங்க.
இந்த
kanni poojai என் ஊர்லேயே தான் நடந்துச்சு. என் ஊருக்கார சாமிங்க, அதோட பார்த்தீங்கன்னா என் friends சாமிங்க, இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த பூஜையில் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக bajanai எல்லாம் பாடி முடிச்சிட்டோங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி மறக்காம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே ஒன் பை ஒன்னாக அப்படியே வீடியோவில் இருக்குது. ஃபுல்லாக பார்த்து enjoy பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. Thank you so much.
சரணமையப்பா, சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சரணம் ayyapa.
ஐயனே பொன்னையப்பா மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா ayyapa படி தொட்டு வந்தனம் சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா முன்னும் பின்னும் காத்தருள்வாயே சரணம்.
சாப்பாடு சாமி அறந்துறா சாமி வாழைப்பழத்துல இருக்கேன்.